Hi, I Missus Mala Subramaniam from Madurai. அதாவது ஜென்ரலாக என்ன சொல்லுவான்னா, மதுரையில் பிறந்தவாளுக்கு மறுபிறப்பே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்பேற்பட்ட ஸ்தலம் மதுரை. பட் மதுரையை இப்போ மதுரைக்கும் சிவனுக்கும் நிறைய ஒரு இது சம்பந்தங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்குது. பட் நிறைய பேருக்கு அது தெரியாது. தெரியாதவாளுக்காக இன்றைக்கி ஒரு பதிவை நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்டுக்கோங்க. சிவன் வந்து நிறைய திருவிளையாடல் பண்ணியிருக்காள். அந்த திருவிளையாடல்களில் அறுபத்தி நாலு திருவிளையாடல்கள் புரிந்த ஒரே ஸ்தலம் மதுரை. அப்புறம் பஞ்சசபை அப்படிங்கிற ஒரு த ஸ்தலத்தில் வந்துட்டு மீனாட்சி அம்மனை வெள்ளியம்மன் சிலையில் கோவிலில், மீனாட்சி அம்மன் கோவிலில் வெள்ளியம் வெள்ளியிலேயே நடராஜர் சிலையாக நம்ம போனால் நம்மளுடைய வலது பக்கத்தில் காட்சி தருகிறார். அந்த இடம் மதுரை. அதுக்கப்புறம் சிவபெருமான் வந்துட்டு இடது காலை தரையில் வைத்து வலது காலை தூக்கி நடமாடிய ஸ்தலமும் மதுரை தான். அப்புறம் பிட்டுக்கு மண் சுமந்த ஸ்தலம் மதுரை. குண்டோதரனின் தாகத்தை தீர்ப்பதற்காக வைகை ஆற்றில் வந்துட்டு தோற்றுவித்த இடம் மதுரை. நக்கீரனின் தமிழ் பற்றை சோதிக்க தன்னுடைய மூன்றாவது கண்ணான நெற்றிக்கண்ணை திறந்த ஸ்தலம் மதுரை. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சிவனை எதிர்த்து போராடிய இடமும் மதுரைதான். மதுரை நகரில் சுந்தரேஸ்வரராகவும் மதுரைக்கு வெளியில வந்து சதுரகிரி மலையில் சுந்தர மகாலிங்கமாகவும் காட்சி தருகின்றார். அதனால தான் மதுரைக்கு சுந்தர மறை மகேந்திரபுரி அப்படிங்கிற பெயரும் இருக்கு. சரியா? பஞ்சஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லுவா. ஆனாக்க பஞ்சஸ்தலங்கள் மதுரையிலேயே இருக்கு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அதாவது அப்படி என்ன அப்படின்னு நீங்க கேட்டேன்னாக்கா, நீருக்கு வந்துட்டு செல்லூர் திருவாரிம்புரி அந்த கோவில் இருக்கு. அதுக்கப்புறம் ஆகாயத்திற்கு சிம்மக்கல் ஆதி சொக்கநாதர் கோவில் அப்படிங்கிறது இருக்கு. நிலத்துக்கு வந்துட்டு இம்மையில் நன்மை தருவார் கோவில் அப்படிங்கிறது இருக்கு. அப்புறம் நெருப்புக்கு வந்துட்டு திருவாலவாயர் கோவில் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. காற்றுக்கு வந்துட்டு தெப்பகுரம் முக் முக்தீஸ்வரர் கோவில், அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி பஞ்ச ஸ்தலங்களும் உள்ள ஒரே ஊர் இந்த மதுரை தான். அப்புறம் திருப்பரங்குன்றத்தில் வந்து வற்றாத இதுவாக காட்சி தரும் சுனையோடு இருக்கிறார் காசி விஸ்வநாதர் மேலே இருப்பார் பத்தியாளா அவர். அதுக்கப்புறம் வந்துட்டு திருவாத ஊரில் வந்து மாணிக்கவாசகர் பிறந்த அப்படி ஒரு அப்பேற்பட்ட ஸ்தலம், அது திருமலை மாத நாதராக அங்கே காட்சி தருகிறார். சோழவந்தானில் வந்துட்டு திருநடகநாதர் அப்படிங்கிற மாதிரி அங்கே காட்சி தருகிறார். இந்த மாதிரி மதுரையில் அவர் கால் வைக்காத இடங்களே கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவ்வளவு எதுக்குங்க, சிவ சிவபெருமானுக்கும் பூலோகத்திலேயே பொன்னெடுத்த ஊரும் மதுரை தான். அதுவே நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சொல்ல போனால்னா சிவபெருமானுக்கு இப்போ கல்யாணமான ஒரே ஸ்தலம் மதுரை. சரியா? ஸோ சொக்கநாதர், சோமசுந்தரர், சுந்தர மகாலிங்கம், சுந்தரேஸ்வரர் அப்படின்னு சிவனை வந்துட்டு மதுரையும் சிவனையும் என்றைக்குமே பிரிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி இவ்வளோ கதைகள் இருக்குது. நிறைய பேருக்கு இது அநேகமாக தெரிஞ்சிருக்காது. அதனால தான் இது எல்லாருக்குமே ஷேர் ஆகட்டுமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நான் போடுறேன்.
Madurai Mala YouTube சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவா தயவு பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கப்பா. உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் ஒன்று போடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிள், உங்கள் அவங்க உங்கள் ரிலேஷன்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் அதை ஷேர் பண்ணுங்க. Because of நல்ல காரியங்கள் எல்லாருக்குமே ரீச் ஆகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய ஆசை. ஸோ உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சிவபெருமான் வந்துட்டு உடனே உடனே எல்லாத்தையுமே தந்தேன் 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 அப்படின்னு சொல்லப்பட்ட ஆள் தான் அவர். ஸோ அவரை நினச்சி நமச்சிவாய நமச்சிவாயன்னு நீங்கள் சொன்னாலே போதும், உங்களுடைய பிரச்சனைகள் அத்தனையும் தீர்ந்து போயிடும். ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி அவருக்கு உண்டு. அதனால டெய்லி பகவான் நாமத்தை சொல்லுங்கோ, நமச்சிவாயன்னு சொல்லுங்கோ. அவருக்கு நிறைய அவருடைய இது நாமாக்கள் எத்தனையோ இருக்குது. சம்போ மகாதேவா, சர்வேஸ்வரா, சொக்கநாதா, என்ன நாமாவை வேணாலும் நீங்கள் சொல்லி கூப்பிட்டுக்கலாம். அப்படி சொல்லி எந்த நாமாவை சொல்லி நீங்கள் மனசார வேண்டின்றாலும் உடனே அவர் வந்துடுவார். நேற்றைய பதிவில் தான் நான் வந்துட்டு உடனுக்குடன் ஒரு நல்ல காரியங்கள் நம்ம மாத்திரம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவில் ஒரு சின்ன ஸ்லோகத்தை ஒன்று போட்டிருந்தேன். மேபி அதை எல்லாரும் நீங்கள் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே அது பிடிச்சிருக்கும். அதே மாதிரி உங்களால் எந்த அளவுக்கு என்னெல்லாம் நாமாவை சொல்ல முடியுமோ, என்னெல்லாம் பகவான் நாமாவை சொல்ல முடியுமோ, எப்படியெல்லாம் உங்களுக்கு விளக்கேற்றி என்ன உங்களால் முடியுமோ, ஏன்னா கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருபவர் சிவபெருமான். அதுவும் மதுரையில் இருக்கிறவா வந்துட்டு அவர் நாமத்தை சொன்னால் டபுள் மடங்கு பலன் கிடைக்கும். ஏன்னா அவர் அவருக்கு பிடிச்ச ஊர் இது மதுரை இல்லையா, அதனால சொல்கிறேன் நான். அவருக்கு இங்கே கல்யாணமாகி அவர் இங்கே பொண்ணு பார்த்து எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்குன்னு பாருங்களேன். அத்தனை ஒரு சக்தி அவருக்கு உண்டு. ஸோ அதனால் நீங்கள் நன்னா அவர் நாமாவை சொல்லுங்கோ, நன்னா வேண்டிக்கோங்கோ, அத்தனை பேருடைய பிரச்சனைகளையும் உடனுக்குடன் அவர் தீர்த்து வைப்பார் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி எனக்கு இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி நிறைய அவருடைய நாமாவை சொல்லுங்கோ. ஏப்ரல் மாதம் இந்த வந்துடுத்து திருக்கல்யாணம் வந்துடும் அவருக்கு. அது எல்லாம் ஜாம் ஜாமுன்னு மீனாட்சி திருக்கல்யாணம் பிரம்மாண்டமாக நடக்கும். மதுரையவே கோலாகலமாக கொண்டாடுவா அத்தனை பேரும். அதனால் அதில் முடிஞ்ச வரைக்கும் இங்கே யாராவது உங்கள் ரிலேஷன்ஸ் யாராவது இருந்தால் நீங்கள் அங்கே வந்து நீங்கள் அதில் நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க, பங்கெடுத்துக்கோங்க. அந்த புண்ணியம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. அப்படி இல்லைன்னா கல்யாணம் கழிஞ்சிட்டு ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்குள்ளே நீங்கள் மீனாட்சி அம்மனை வந்து பார்த்துட்டேன்னாக்கா உங்களுக்கு ஃபுல்லாக பார்த்த புண்ணியம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் முடிஞ்சால் தயவு பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெய்வத்தை நன்னா வேண்டிக்கோங்க.
மதுரை தான்.
இந்த ஊரு தான் நமக்கு மாமனார் ஊரு. நமக்கு இந்த மருதையில தான் பொண்ணு எடுத்ததுங்க.
எல்லாரும் க்ஷேமமாக நன்னா இருங்கோ.